ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறோம். பிரியமானவர்கள், சௌக்கியமாக இருக்கிறீங்களா? அந்த நாளிலும் தேவன் நம்மை சந்தித்துக் கொள்ளும்படியாக கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. இந்த நாளிலும் கூட ஏசாயா எழுதின தீர்க்க தரிசனத்தின் புத்தகம் 12வது அதிகாரம் 2வது வசனம். இதோ தேவனே என் ரட்சிப்பு, நான் பயப்படாமல் நம்பிக்கையாக இருப்பேன். கர்த்தராகிய யெகோவா என் பெலனும் கீதமுமானவர், அவரே எனக்கு ரட்சிப்புமானவர். தேவனே என்னுடைய ரட்சிப்பு, ஆகையால் நான் பயப்பட மாட்டேன். ரட்சிக்கப்பட்ட என் தேவ ஜனமே, வாழ்க்கையிலே எதை குறித்து பயந்து கொண்டிருக்கிற? ரட்சிப்பு உனக்குள்ளாக உண்மையாக இருக்குமானால் நீ பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா ரட்சிக்கப்படாமல் வெது வெதுப்பா முழுசாக வேகாமல் அனலும் இல்லாமல் குளிரும் இல்லாமல் இருக்கிற ரட்சிப்பல்ல, பரிபூர்ண ரட்சிப்பு. அந்த பரிபூர்ண ரட்சிப்பு நம்முடைய வாழ்க்கையில் இருக்குமானால் நிச்சயம் நாம் பயப்படாமல் ரட்சித்த தேவன் ஒருவர் உண்டு. அவர் என் பலன், என்னுடைய சத்துவம், என்னுடைய கீதமானவர், எனக்கு அரணானவர், எனக்கு கோட்டையானவர், எனக்கு தஞ்சமானவர், என் அடைக்கலமானவர், என் பாதுகாப்பானவர், என்னை பராமரிக்கக்கூடியவர், எனக்கு சகாயர். ஆகையால் நான் பயப்பட மாட்டேன். நான் ரட்சிக்கப்பட்டது அவராலே, அவரே என் ரட்சிப்பின் கீதமானவர். பிரியமானவர்களே, இந்த ரட்சிப்பு பரிபூர்ணம் அடைந்தால் நிச்சயம் நாம் பயப்படாமல் அப்பா இயேசு அப்பா மேலே நம்ம நம்பிக்கையாக இருப்போம். இன்றைக்கு உன்னுடைய பயம் நீங்கும்படியாக கர்த்தர் சொல்லுகிறார், நான் தானே உன்னை ரட்சித்தேன், ஏன் பயப்படுற? நான் தானே உன்னை உளையான சேற்றிலிருந்து தூக்கினேன், ஏன் பயப்படுற? நான் தானே அந்த இக்கட்டிலிருந்து உன்னை வெளியே கொண்டு வந்து நீ எனக்கு தேவை, என் மகன் என் மகள் என்று சொல்லி உனக்கு பெயர் சொல்லி பெயர் வச்சு உன்னை நடத்தின தெய்வம் நான் தானே, ஏன் பயப்படுற அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்கிறாரு. பயப்படாதீங்க, கலங்காதீங்க என் அன்பு தேவ பிள்ளையே, இதுவரையிலும் நடத்தினவர் இனியும் நடத்த போதுமானவர். உன் ரட்சிப்பை உறுதிப்படுத்திக்கொள். மரண பரியந்தம் நிலைத்திருப்பவனே ரட்சிக்கப்படுவான். அப்போ நம்முடைய ரட்சிப்புக்கு விரோதமாக, ரட்சிப்பு இடரும்படியாக, ரட்சிப்பிலிருந்து விலகும்படியாக பல பிரச்சனைகள் போராட்டங்கள் வரதான் செய்யும். ஆனால் ஒன்று இருக்கணும், என்னை ரட்சித்தவர் யார்? வானத்துக்கும் பூமிக்கும் சர்வ அதிகாரம் படைத்தவர், என் நம்பிக்கையானவர். ஆகையால் நான் பயப்பட மாட்டேன், நான் பயப்பட மாட்டேன்.
எதுவாக இருந்தாலும் நான் பயப்பட மாட்டேன். நான் அவர் மேலே நம்பிக்கையாக இருப்பேன். அந்த இருதயம், அந்த நம்பிக்கை, அந்த உறுதி, அந்த தீர்மானம் நமக்குள்ளாக இருந்தால் ஒருவரும் நம்மை அசைக்க முடியாது. உன்னை அசைக்கவே முடியாது. சரிங்களா? ஹாப்பியாக இருங்க. அப்பா நம்மளை ரட்சித்தார், ஏசப்பா ரட்சித்தார். அவர் மேல் நம்பிக்கையாக இருப்போம். பயப்படாமல் நம்பிக்கையாக இருப்போம். எதை குறித்தும் பயப்பட வேணாம். ஜெபிப்போம். மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் நல்ல ஆண்டவரே, என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நீங்கள் தான் ரட்சிப்பை கொடுத்தீங்க. பயப்படாமல் உன் மேல் நம்பிக்கையாக இருக்க கிருபை செய். நீரே பலனாய், கோட்டையாய், அரணாய், தஞ்சமாய் இருந்து வழி நடத்த முடியாது ஜெபிக்கிறேன். நீர் இப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். எல்லாருக்குள்ளாக இருக்கிற பயத்தின் ஆவி எடுத்து போடுகிற உன் மேலே நம்பிக்கை வரட்டும். அற்புதத்தை கர்த்தர் செய்யும். இயேசு சுவாமி, நீர் இப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். இந்த நாளில் பிறந்த நாள், திருமண நாள் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்கு நான் ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளையும் பிதா, குமார, பரிசுத்த ஆவி நாமத்தினாலே நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். உம்முடைய ஆசீர்வாதத்தின் கரம் கூட இருக்கட்டும். ஒரு ஊழியர்களுக்காக, சபைகளுக்காக, சபை மக்களுக்காக ஜெபிக்கிறேன். கர்த்தர் நீரே நம்பிக்கையாக இருந்து வழிநடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.